அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் நான் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அப்படியெல்லாம் பேசலை. சடனாக திடீர்னு தோணுச்சு, உள்ளேருந்து ஏதோ சொல்லணும், என்னமோ உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதை மட்டும் தான் ஷேர் பண்ணேன். அதனால் நான் எப்படி இருக்கணும் அதை தான் நான் அப்படியே கொடுக்குறேன். ஸோ இதை இதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கோங்க. நீங்களாக உணராத வரைக்கும் நான் சொல்கிறது எதுவுமே புரியாது, நம்பவும் முடியாது, நம்பவும் வேண்டாம். அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்பி அவங்கவுங்க போங்க. அப்போ உங்களுக்கு அதை இறைசக்தி வழிகாட்டுறது உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரபஞ்சத்து கூட பேச ஆரம்பிங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றல் கூட நம்ம உட்காந்து பேசணும். என்ன பேசணும், எப்படி பேசணும், ரூல் எல்லாம் வேணாம். ஒரே ஒரு விஷயந்தான், நெகட்டிவான விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அதாவது எனக்கு வந்து கடன் அடையணும், எனக்கு வந்து கஷ்டமே இருக்கக்கூடாது, இப்படி இந்த வார்த்தைகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பேசுங்க, கேளுங்க. அப்போது எப்படி இதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னா, இப்போது நான் சொன்ன மாதிரி ஏன் இந்த நெகட்டிவ் வார்த்தைகளை தவிர்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன்னா, எல்லா நேரமுமே நம்மளால் வந்து பார்த்து பார்த்து பேச முடியாது இல்லையா? இப்போ நம்ம ஒரு பெரிய துக்கத்தில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம்னா அந்த கஷ்டத்தை சொல்லும்போது நமக்கு என்ன வார்த்தைகள் வருதோ அதை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ எனக்கு இது மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னை இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் கொண்டு வாங்க. பாருங்கள், நானே எத்தனை வாட்டி கஷ்டம் கஷ்டம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ தெரியுதா நம்ம ஏன் அதை சொல்லக்கூடாது அப்படின்னு? அப்போது இது ஏதாவது ஒரு தடவை அந்த மாதிரி சொல்லலாம், தப்பு இல்லை. எப்பொழுதுமே நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் இருந்துக்கணும். எப்பயோ ஒரு தடவை கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சொல்லி அழுது புலம்பி என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அந்த தெளிவோட எப்போதுமே பேசுங்களேன். இப்போது ஒரு நீங்கள் பேசுகிறத முழுசாக கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்? இடையில வந்து மறித்து பேசாமல், ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லாமல், இதெல்லாம் நீ எல்லாம் கற்பனை கட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லாமல், நீங்கள் சொல்கிறத அப்படியே முழுசாக ஜஸ்ட் லிசன் பண்ணால் ஒரு ஆள் இருந்தாலே நமக்கு பெரிய விஷயம் இல்லையா? அதை இந்த பிரபஞ்ச பேராற்றல் செய்யும். எங்கிருந்து வேணால் பேசுங்க, எப்படி வேணால் பேசுங்க, மனசுக்குள்ளே பேசுங்க, வாய் விட்டு பேசுங்க, கண்ணீர் வழியாக பேசுங்க, தவறே கிடையாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு என்னெல்லாம் எப்பெல்லாம் என்னென்ன உணர்வுகளெல்லாம் வருதோ அதை அப்படியே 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 வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்னா, நீங்கள் நீங்கள் அந்த பேசணும்னு தனியாக உட்காந்து செய்யணுங்கிறது வராது. நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளார நம்மளுக்கு ஓடிட்டே இருக்கும்ல ஏதோ ஒரு தாட்ஸ் ஓடல, அப்போது திடீர்னு தோணும் எனக்கு இது மாதிரிலாம் நடந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு. அப்போ உடனே என்ன பண்ணுங்க, அந்த ஸ்பாட் அப்படியே அப்படியே பேச ஆரம்பிங்க. கண்களை மூடுங்க, திறந்துக்கோங்க, என்ன வேணால் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இயற்கை ஒரு ஆற்றல் இருக்குது கேட்குதுன்னா பக்கத்தில் இருந்தால் நீங்கள் எப்படி சொல்வீங்க? எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, எனக்கு இப்படிலாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது தெரியுமா, இது நடந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் செஞ்சு கூட, அவ்வளோதான். அப்படியே நீங்கள் இயல்பாக பேசிட்டு அப்படியே விட்டுருங்களேன். இதுக்கு வந்து பெரிய ரூல் போட்டு எப்படி கேட்க வேண்டும், பிரபஞ்சத்திடம் எப்படி பேச வேண்டும் அப்படிலாம் வேணவே வேணாம். நான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அதே தான் சொல்கிறேன். என்ன தோணுதோ பேசுங்க. அழணும்னா கூட அழுதுருங்க. எல்லாரும் அழுதா நெகட்டிவ்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை. அழுதுகிட்டே இருக்கிறது தான் நெகட்டிவ்.
அதே மாதிரி எனக்கு நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கடன் இருக்குது இப்படின்னு எல்லா நேரமும் அதை பற்றியே சொன்னாதான் அதுதான் நெகட்டிவே தவிர, எப்பொழுதோ ஒரு தடவை நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை பற்றி முழுமையாக மனசு விட்டு நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன விஷயம் தேவையோ என்ன வேணுமோ, ஏன் சந்தோஷமான விஷயமே நம்ம வாழ்க்கையில் இருக்காதா? சந்தோஷமாக நம்ம பேசணும்னு ஆசைப்பட மாட்டோமா? எப்பயுமே கஷ்டம் கடன் பற்றியேவா பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம அதுலேயேலாம் இல்லை. நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், நம்மளுக்கு பிடிச்சது ஏதாவது படத்துக்கு போகிறோம், பாட்டு கேட்குறோம், எல்லாம் தான் பண்ணுறோம்ல. எவ்வளோ நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கிது. ஸோ நமக்கு ஒன்றும் அடிப்படை, அதாவது உணவு, உடை, உறைவிடம், இதுக்கு நமக்கு கஷ்டமாக இருந்தால் தான் அதுக்கு கஷ்டம். பட் அது அது தவிர மீதி எல்லாமே நம்மளோட ஆசைகளுக்காக நம்ம உழைக்கிறோம், அதுக்கு பேர் கஷ்டம் கிடையாது. கரெக்டு தானே? நீங்களே சொல்லுங்கள். சாப்பாடே இல்லை, தங்குறதுக்கு இடமே இல்லை, போட்டுக்க துணியே இல்லைனா தான் உண்மையிலேயே அது கஷ்டம். இதெல்லாம் இன்னைக்கு யாருக்காவது இல்லாமல் இருக்கா? இன்னைக்கு நம்மளுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட எத்தனையோ அன்னதானங்கள் நடக்குது. அதனால சாப்பாடு இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. எங்கேயோ ஒரு முடங்கி ஏதோ ஒரு இடம் இந்த பூமியில தங்கிடுறோம். அது ஒரு ஜென்ஸாக இருந்தால் ரோட் சைடில் படுக்கிறாங்க, நிறைய ஆசிரமங்கள் என்னென்னமோ எங்கேயோ யாருக்கோ ஒரு இடத்த இறைவன் ஏதோ ஒரு மூலை முடுக்கு கூட வச்சுக்கோங்க கொடுத்துட்றாருங்க. ஒரு பிளாட்ஃபாரத்தில் இருந்தால் கூட ஒரு குடிசையை போட்டு வாழ்ந்துட முடியுது. ஏதோ ஒரு துணி போட்டுட்டு போகிறோம். அந்த அடிப்படைக்கெல்லாம் நம்ம கஷ்டப்படவே இல்லை இல்லையா? மழைக்கு நனையாமல் ஒரு கூரை கொடுத்துருக்காரு இறைவன் உட்கார்றதுக்கு, வேற என்ன வேணும்? அது கூட இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போது நமக்கு இதெல்லாம் கஷ்டம்னு நம்ம சொல்லவே கூடாது. இதெல்லாம் நம்மளோட வாழ்நாள் தேவைக்காக நம்ம ஓடுறோம், அது நம்ம தேடிக்கிட்டது. இறைவன் வந்து இந்த இயற்கையில நிறைய தண்ணீர், அருவிகள், ஏரிகள் எல்லாத்தையும் படைச்சார். காய்கறிகள், கனிகள் எல்லாத்தையும் கொடுத்தார். நம்ம தேவைக்காக எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி இன்னைக்கு பாழ்படுத்தி அந்த இயற்கையை. இதுல நம்மளும் ஒண்ணுதான், பேசிட்டு இருக்கிற நானும் ஒன்னாதான் இருக்கிறேன். ஏன்னா ஏன்னா நம்ம போய் வாலண்டியர் இயற்கையை பாழ்படுத்தலை. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கோம்னா அந்த வீடை அந்த வீட்டுக்கு அதுக்கு கட்டுறதுக்கு முன்னாடி எத்தனையோ செடி கொடிகள், எத்தனையோ உயிரினங்கள் இங்கே இருந்திருக்கு. அதை நம்ம அழிச்சு தான் நம்ம அதை கட்டியிருக்கோம். அதனால இதெல்லாம் வேற வழி இல்லாம உண்மையிலேயே நம்மளுக்கு இந்த உலகத்துல இந்த இந்த கலிகாலம் அப்படிங்கிறது இதுதான் கலியுகம். இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாம, இதை விட்டு வெளியிலையும் வர முடியாம. ஆனா இதுதான் நமக்கு கொடுத்துருக்கிற சவால்கள். இவ்வளோ கொடுத்தாலும் எல்லா நேரங்களிலும் இறைவா நான் உன்னை நினைப்பேன், இந்த இயற்கையே உனக்காக நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம அந்த சின்ன விஷயத்த அந்த நன்றி உணர்வோடு இருந்தா போதும். நன்றி உணர்வு அப்படிங்கிறது வெறும வார்த்தைகள்ல நன்றி அப்படின்னு சொல்றது இல்லை. ஒரு சாப்பாடு இன்னைக்கு நம்ம தட்டில் வருது, ஒரு தண்ணி நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எத்தனை பேரோட உழைப்பு இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி என்னதான் நம்ம விதை விதைச்சு நெல் வந்து நமக்கு கிடச்சி என்னதான் பண்ணாலும் அந்த நெல் அரிசியாகி எல்லாம் பண்ணாலும் அதை யார் ஆக்குறது? விதை போட்டுடுறோம், வளருதுங்கிறது இறைவன் கிட்ட இருக்கு. அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம உழைப்பை கொடுத்தாலும் அது வேலை செஞ்சு அந்த ஒரு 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 பொருளாக நமக்கு கொடுக்கறது அந்த இறைவன் தானே. அப்போது ஒரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு உணவிற்கு பின்னாடியும் நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்புகள் இருக்கு, அவ்வளவோ மக்கள் நமக்காக அங்கே உழைக்கிறாங்க. அதை நினைச்சு பார்த்து நம்ம ஒரு நிமிஷம் நன்றியோடு இருந்தால் போதும். தனியாக போய் நம்ம ப்ரேயர் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. எப்பொழுதும் இந்த இயற்கையை பார்க்கும்போது சும்மா இப்படி ஜஸ்ட் நீ வந்து மேலே பார்க்குறீங்க, இந்த சூரியனை பார்க்கும்போது இது ஒரு நாள் வரலன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நன்றி உணர்வு வந்துடும். அப்பப்பா இறைவா அப்படின்னு சொல்லி அந்த இயற்கையே எனக்கு காலில் விழுந்து வணங்குறோம் சூரியனுக்கு. அதுக்கு தான் பொங்கல் கொண்டாடுறோம். ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம், அதுவும் நம்மளே பொங்கல் வச்சு சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அப்போ ஒவ்வொரு நாளும் நிலவு வரலனா, இரவு வரலனா, அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அந்த குளுமை வந்தால் தானே நம்மளால போய் தூங்க முடியுது. இதெல்லாம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோம். இந்த பூமியில தண்ணியே இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன நிலைமை? நமக்கு ஒரு நாள் தண்ணி வரல வீட்டு பம்புலனால நமக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இப்போ தண்ணியே இறைவன் படைக்காம இருந்தா அப்போ இறைவன் தன்னோட வேலையை ரொம்ப சரியா படைச்சிருக்காரு. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்து ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்காமலாம் அவர் இந்த உலகத்துல படைக்கல இல்லையா? இந்த இயற்கை எல்லாருக்கும் எல்லாத்தையும் வாரி வழங்கி தான் படைச்சது. நம்ம தான் சுயநலமா நமக்கு இது நமக்கானது இது நமக்கானதுன்னு பிரிச்சு பிரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து இயற்கைக்கிட்டேயும் சரி, இறைவனும் இயற்கையும் ஒன்று தான். அப்போது நம்ம எந்த ரூலும் அங்கே மெயின்டைன் பண்ண வேண்டாம். இந்த ரூல் போடணும், இப்படி இருக்கணும், இத்தனை வாட்டி எழுதணும், இத்தனை அதெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன்னா இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம இது வேணும் அது வேணும்னு அந்த ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுறது, இத்தனை தடவை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சரியா இருக்கும், ஓகே. பட் நம்ம அந்த இறைசக்தின்ற ஆற்றலுக்குள்ள போக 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 நமக்கு புரிதல் நிறைய வரும். அப்போ என்ன ஆகும்னா தனித்தனியாக தனித்தனியாக கேட்குறத விட என் வாழ்க்கையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், இறை இயற்கையோ இறைவனோ நீங்கள் எதை நீங்கள் நம்புறீங்களோ அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அடுத்த மூமெண்ட்டு நீங்கள் என்ன கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்குறதாவே நான் நினச்சிக்கிறேன், அடி எடுத்து வைக்கிறேன், நான் வாழ்க்கையில் எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு அடியிலையும் நீங்கள் எனக்கு கூட இருக்கணும் அப்படின்னு அந்த ப்ரேயரை நம்ம வச்சுட்டோம்னாலே போதும். மிகப்பெரிய நன்றி உணர்வே அதுதான். முழுமையான சரணாகதி நம்புறது. இது எல்லாத்தையும் நீங்கள் வாய்விட்டு பேசணும். எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்காங்க, என் கூட இருங்க, என் என்னை வழி நடத்துங்க அப்படின்னு பேசுங்க. இல்லை ஒரு குருவாக மதிக்கிறீங்களா, ஒரு குரு கிட்ட எப்படி பேசுறீங்களோ பேசுங்க. உங்கள் மனசில் இந்த இறை சக்தியை நீங்கள் என்னவா நினச்சிட்டு இருக்கிறீங்களோ, எப்படி ஒரு ஃப்ரெண்டானா ஃப்ரெண்டாக பேசுங்க. இப்போ நம்ம அப்பா அம்மா கிட்ட சில நேரங்களில் ரொம்ப குழந்தைகள்லாம் கொஞ்சி பேசும் இல்லையா, அப்பா எனக்கு இது வாங்கி கொடுமா, அம்மா எனக்கு இது வாங்கி கொடுமா, எனக்கு வேணுமா அப்படின்னு. அதே குழந்தைய அடமும் பிடிக்கும். அந்த மாதிரி அடம் பிடிக்குமா, அடம் பிடிக்கலாம். ஆனால் எல்லாமே நல்லதற்காக இருக்கணும். மெச்சூர்டாக மெச்சூர்டாக நம்ம அடம் பிடிக்கிறத மாற்றிக்கிட்டே வந்துருவோம்ல. அந்த மாதிரி அடம் பிடிச்ச நம்ம இப்போ மாற்றிக்கிட்டு நீ என்ன கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, அந்த ஒரு வகையில் போனாலும் சரணாகதின்ற முறையில் அதில் போயிடலாம். இல்லை எனக்கு இது வேணும்னு தோணுது, இது நான் கேட்குறேன், இது சரியாக இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இன்னும் சரியான முறை நீங்கள் கேட்குறது. அதனால் நம்ம பேசணும், கேட்கணும். கேட்க கேட்க தான் அங்கே நமக்கு நம்மளோட புரிதலும் அந்த பிரபஞ்சத்தோட அந்த புரிதலும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்த ஆற்றலோட நம்ம இணைவோம். இணையும் போது ரெண்டு பேரோட frequency, நம்மளோட அந்த அதிர்வலைகள் ஒன்றாகும் பொழுது ரொம்ப அழகாக இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தெளிவாக புரிய வச்சிருவோம். அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த இறை சக்திக்கும் பரவாயில்ல, என்னோட குழந்தை என்கிட்டயே வந்திருக்கு, புரிஞ்சிருக்கு அப்படின்ற அந்த சந்தோஷத்தோட நம்ம கேட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அது நல்லதா இருந்தா, நமக்கு எது நல்லதோ அது நிச்சயமா நடக்கும். இல்லை எனக்கு இந்த கெட்டதுன்னு தெரிஞ்சாலும் நான் அதையே தான் கேட்பேன்னா ஒரு சில நேரங்கள் இந்த பிரபஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம கேட்டோங்கிறதுக்காக கொடுத்துரும். ஆனால் அதோட மொத்த விளைவும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். அது அதுக்கப்புறம் ஐயோ நான் தெரியாமல் கேட்டேனே, நான் கேட்டே இருக்கக்கூடாது, எனக்கு எது நல்லதோ நான் அதையே கொடுங்கன்னு கேட்டிருக்கலாமே அப்படின்னு பின்னாடி நம்ம யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால என்னெல்லாம் தோணுதோ பேசுங்க, என்னெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ பண்ணுங்க. இல்லை எனக்கு வழி, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியலன்னா அதையும் சொல்லுங்க. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில, எனக்கு சரியான வழியை காட்டுங்க, எல்லாத்தையும் நான் உங்கள் மேலே பாரத்தை போட்டு நான் ஃப்ரீயாகிடுறேன் அப்படின்னு ஃப்ரீயாகிடுங்க, நிம்மதியாகிடுங்க. உங்களை நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிட்டு குழப்பிக்கிட்டு எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரில, நான் என் வாழ்க்கையை எதை நோக்கி போகிறதுன்னு தெரில, கவலையே வேண்டாம். நம்மளை இத்தனை வருஷம் கூட்டிகிட்டு வந்த அந்த இறைசக்திக்கு தெரியும் நம்மளை இனிமேலும் எப்படி கூட்டிகிட்டு போகணும்னு. அதாவது நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, மனிதர்கள் கிட்ட போய் நம்பி டிபெண்ட் பண்ணி அவங்கள அவங்கள சார்ந்திருந்து மனிதர்களை நம்பி நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா அங்கே போய் சொல்லிடுறோம். அவங்க அதாவது இறைவன் கிட்ட புலம்புனா இறைவன் நமக்கான ஒரு நல்ல மனிதரை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா ஒரு ஆறுதலை கொடுப்பாங்க. மனிதர்கள் கிட்ட போய் சொன்னா அவங்களால என்ன செய்ய முடியும்? அவங்க இன்னும் பத்தாததுக்கு அவங்க சைடுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லி அவங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால எல்லா புலம்பல்களும் எல்லா அழுகைகளும் எல்லா சந்தோஷங்களும் என்னென்னலாம் உங்களுக்கு தோணுதோ அது எல்லாத்தையும் இந்த இயற்கை கிட்டேயும், இல்லை நீங்கள் யாரையாவது ஒரு இறைவரை ரொம்ப அதிகமாக விரும்புறீங்க அப்படின்னா அந்த இறைவர்கிட்டையும் போய் முழுசாக விட்டுட்டு சரணாகதி கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, தூக்கி எல்லா பாரத்தையும் ஒரு துணியில போட்டு மூட்டை கட்டுற மாதிரி கட்டி, நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, எல்லா கஷ்டத்தையும் போட்டு கட்டுறேன், இந்தா இறுக்கி கட்டிட்டேன், உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த மூட்டையை தூக்கி இங்கே வைக்கிற மாதிரி வச்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்க. ரொம்ப வந்து நமக்கு லைஃப் டைம்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லைங்க. நம்மளோட வாழ்நாள் என்னைக்கு என்னன்னே தெரியல இன்னைக்கு இருக்கிற உணவு முறைக்கும் வாழ்க்கை முறைக்கும். அதனால் இருக்கிற இந்த நிமிஷத்தை நிம்மதியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ரொம்பலாம் பெருசாக எதை பற்றி யோசிச்சு போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன பிளான் பண்ணாலும் பக்காவாக பிளான் பண்ணாலும் நடக்கிறது நடந்தே தீரும், அதை மாற்ற முடியாது. அதுக்காக சோம்பேறியாக இருங்க அப்படின்றது அர்த்தம் இல்லை நம்ம சொல்கிறது. நம்மளோட உழைப்பையும் முயற்சியையும் நம்ம போட்டுட்டு முடிவு அவனோடது. நான் முயற்சி பண்ணுறேன், முயற்சி நம்மளுது, முடிவு அவன்துன்னு சொல்லி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. திரும்பியே பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் பாஸ்டையும் பார்க்க வேண்டாம், ஃப்யூச்சரையும் பற்றி பயப்பட வேண்டாம். இந்த நிகழ்காலத்தில் இந்த ப்ரெசன்ட்ல நிம்மதியாக வாழ்ந்தோமா, அடுத்த வேளை சாப்பாடு திருப்தியாக கிடச்சிதா, தூங்குனமா, என்னோட உழைப்புக்கான இதை நானே உழைச்சிக்கிறேன், என் தேவைக்கான உழைப்பை நான் கொடுத்துக்கிறேன், அவ்வளோதான். நம்ம உழைக்காம சோம்பேறியாக இருந்து தானாக வானத்துலேருந்து வரணும்னு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை தாண்டி எனக்குன்னு சில ஆசைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை கிட்ட விடுங்க. தினம் தினம் பேசுங்க, எப்பெல்லாம் தோணுதோ பேசுங்க. முடிஞ்சால் நீங்களும் இந்த இயற்கையும் தனியாக ஒரு பீச்சுக்கு போகிறீங்கன்னா கொஞ்சம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு இயற்கை சார்ந்த இடங்கள், மலைகள், அருவிகள்லாம் போகிறீங்கன்னா இன்னும் அதிகமாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். காடுகள், மரங்கள் கிட்டலாம் பேசுங்க. மற்றவங்களுக்கு நம்ம முட்டாளாக தெரிஞ்சுட்டு போட்டோங்க, பைத்தியக்காரங்கன்னு சொல்லட்டும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் வந்து இந்த இயற்கையோட பேசினா எல்லாரும் என்னை பைத்தியக்காரி மாதிரி பேசுகிறேன்னு என்னோட ஹஸ்பண்டே சொல்கிறாங்கன்னு நிறைய லேடிஸ் எனக்கு கால் பண்ணிருக்கேன். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு இன்னும் புரியல. அந்த புரிதல் ரொம்ப சீக்கிரம் வரட்டும்னு நம்ம அவங்களுக்கும் சேர்த்து ப்ரேயர் வச்சுப்போம். ஏன்னா புரிஞ்சவங்களுக்கு புரியும் இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் என்ன, இந்த இயற்கையோட சக்தி என்ன, எவ்வளவு நம்மளை இதை அமைதிப்படுத்தும், எவ்வளவு பலத்தை தரும், ஆன்ம பலம் கூடும், மனபலம் கொடுக்கும். அதனாலதான் இயற்கைக்கு அத்தனை பெரிய சக்தி இருக்கு. யார்கிட்ட என்ன போய் புலம்புனாலும் செய்ய முடியாத விஷயத்தை அந்த இறை சக்தி நமக்கு செஞ்சே தீரும். அதுவும் வந்து இந்த பிரபஞ்சத்தோட அதிபதியா இருக்கிற அந்த யாருன்னா எல்லாருக்கும் தெரியும், cosmic எனர்ஜியே சிவனின் ஆட்டம் தான். அந்த சிவபெருமான்கிட்ட போய் உங்களோட புலம்பல்களை, என்னன்னா நமக்கு வந்து இயற்கையா சில பேருக்கு உருவம் இல்லாம வழிபட தெரியாது சில சில பேருக்கு. அப்போ ஒரு லிங்க வடிவில் கொடுத்தது தான் சிவபெருமான். அவரும் பிரபஞ்சமும் ஒண்ணுதான். அதனால எங்க சிவன் கோயில் போறீங்களா போய் பேசுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன்தான் முக்தியை தருபவன், அவன்தான். இனி பிறவி வேண்டான்னு நினைச்சா அவன்தான். நீயே கதி, நீயே கதி, நீ பார்த்துக்கோ, என் வாழ்க்கையை வழி நடத்துன்னு விடுங்க. இயற்கையா வந்து பதில் சொல்லுவாரு. யாரையாவது உங்களுக்கு அனுப்பி வழிகாட்டுவாரு. சொல்ல முடியாது, நீங்க போய் பேசும்போது உங்ககிட்ட அவர் உள்ளுணர்வா வந்து பேசுவார். இதை நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எனக்கு உணர்ந்து கண்டிப்பா என் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ ரூல்ஸை பத்தி கவலைப்படாதீங்க. இப்படி பேசணுமா எல்லா வீடியோஸையும் பார்த்து குழப்பிக்காதீங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அதில் என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்க. எல்லாருக்கும் இறைவன் பொதுதான்றதை உணருங்க. இந்த இயற்கை பொதுதான். இன்னொருத்தங்களுக்கு தான் பேசினாதான் கடவுள் வருவாரு, நமக்கு வரமாட்டாங்கலாம் கிடையாது. யாரு கூப்பிட்டாலும் ஓடி வரும் கருணை தெய்வம் தான். அதனால உங்க வாழ்க்கை உங்க கையில. சந்தோஷமா, நிம்மதியா, செலிப்ரேஷனை ஹாப்பியா நம்ம என்ஜாய் பண்ண போறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.